வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தொழிலதிபரோட கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கதைக்கு போகலாமா? ஃபஸ்ட்டு, வெகு காலத்திற்கு முன் ஒரு தொழிலதிபர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 3 மகன்கள் இருந்தனர். அவர் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவர் தன் முதுமை பருவத்தில் ஒரு நாள் 3 மகன்களை அழைத்தார். அவர்களிடம், எனக்கு பிறகு மூத்த மகனே உனக்கு என் பழைய ஆலை கிடைக்கும். இரண்டாவது மகனே உனக்கு என் கோவேறு கழுதை கிடைக்கும். கடைக்குட்டியே உனக்கு என் பூனை கிடைக்கும் என்று கூறினார். இதை கேட்டு முதல் 2 மகன்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். தந்தை இறந்த பிறகு கடைசி மகன் கவலையோடு அமர்ந்திருந்தான். இந்த பூனையை வைத்து கொண்டு என்ன செய்வது என்று நினைத்தான். என்னால் பயனில்லை என்று நினைக்காதே, உனக்காக பல அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன் என்று திடீரென்று ஒரு குரல் கூறுவது கேட்டது. யாரது? இப்பொழுது என்னுடன் யார் பேசியது என்று அவன் கத்தினான். நான் தான் என்றது பூனை. எனக்கு ஒரு கோட்டும் ஒரு பையும் காலணிகளும் கொடுங்கள், நான் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்வேன் என்று கூறியது. பூனை கேட்டது அனைத்தையும் கொடுத்தான். கோட்டையும் காலணிகளையும் அணிந்து கொண்டு பையை தோளில் மாட்டிக்கொண்டது. அந்த கோலத்தில் பூனை நகரிக மிடுக்கென இருந்தது. விடை கொடுங்கள் என்று அவனிடம் கூறிவிட்டு அது நடந்து சென்றது. காட்டுக்குள் அந்த பூனை சென்ற பொழுது ஒரு பெரிய முயலை பிடித்தது. அதை பையுக்குள் போட்டு கொண்டது. பிறகு அரசரை பார்க்க நேராக அரண்மனைக்கு சென்றது. அரசரிடம் அதை அழைத்து சென்றனர். அரசே, எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமலை பெரும்புள்ளிதான் என் முதலாளி. அவர் தங்களுக்கு இந்த பரிசை கொடுத்தனுப்பினார் என்றது பூனை. ஒரு பூனை மிடுக்குடன் உடை அணிந்து வந்து கோலத்தை கண்டு அரண்மனையில் இருந்த அனைவரும் வியந்தனர். அது பேசியதை கேட்டு மேலும் வியப்புக்கு உள்ளாயினர். இந்த பூனையின் முதலாளி மிகவும் அற்புதமானவராக இருப்பார் என்று நினைத்தனர். அதன் பிறகு அடிக்கடி பூனை வந்து அரசருக்கு பல பரிசுகளை கொடுத்தது.
அரசனும் அரசியும் பூனையின் வருகையை எதிர்பார்க்க தொடங்கினர். ஒரு நாள் பூனை, என் முதலாளி அரசரையும் அரசியையும் வீட்டிற்கு வருகை தருமாறு அழைத்தார் என்று அவர்களை நோக்கி கூறியது. அடுத்த நாளே அரசரும் அரசியும் பெரும்புள்ளியை சந்திக்க புறப்பட்டனர். அவர்கள் ஓர் ஆற்றின் அருகில் வரும்பொழுது, என் முதலாளி தண்ணீரில் மூழ்கி தத்தளிக்கின்றனர், காப்பாற்றுங்கள் என்று பூனை அலறியது. உண்மை என்னவென்றால் அந்த பூனைதான் பெரும்புள்ளியை ஆற்றுக்குள் தள்ளிவிட்டது. அரசரின் வீரர்கள் அவனை காப்பாற்றிவிட்டனர். அந்த அழகான இளைஞனை பார்த்து அரசனும் அரசியும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்பு அவனை இளவரசியிடம் அறிமுகப்படுத்தினர். இளவரசியும் இளைஞனை பார்த்தாள். அவன் மீது அவளுக்கு விருப்பம் ஏற்பட்டது. அரசனும் அரசியும் தங்களுடைய ஊர்வலத்தை தொடர்ந்தனர். ஆனால் பூனை மட்டும் ஊர்வலத்திற்கு முன்னே வெகு விரைவாக ஓடியது. ஓடும் வழியில் வயல்களில் உழவர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதை பூனை பார்த்தது. அவர்களிடம் சென்று, இந்த நிலங்கள் யாருக்கு சொந்தம் என்று அரசர் உங்களிடம் கேட்டாலும் கேட்பார். அப்பொழுது நீங்கள் இவையெல்லாம் பெருமலை பெரும்புள்ளிக்கே சொந்தம் என்று பதில் கூறுங்கள் என்று பூனை கேட்டுக்கொண்டது. அரசன் வந்து அவர்களை கேட்டபோது பூனை சொல்லியபடியே சொன்னார்கள். இதற்கிடையில் அந்த பூனை ஒரு கோட்டையை அடைந்தது. அந்த கோட்டை ஒரு மந்திரக்காரனுக்கு சொந்தமானது. மந்திரக்காரன் உரும்பிக் கொண்டு வெளியே வந்தான். பூனை அவனை பார்த்து, பேரரசின் ஒரு பெருமதிப்பிற்குரிய என் முதலாளி உன்னுடைய மந்திர ஆற்றலை பற்றி கேள்விப்பட்டார். உன் ஆற்றல்களில் சிலவற்றை எனக்கு காட்ட முடியுமா என்றது. இதை கேட்டு மந்திரக்காரன் மகிழ்ந்தான். நான் எந்த உருவத்திற்கு மாற முடியும் என்று மந்திரக்காரன் பூனையிடம் சொன்னான். உடனே பூனை, சுண்டலியாக மாறு, பார்க்கலாம் என்று கூறியது. அவன் சுண்டலியாக மாறியவுடன் பூனை பாய்ந்து அதை விழுங்கிவிட்டது. இதற்குள் அரசனும் அரசியும் கோட்டைக்கு வந்து சேர்ந்தனர். இளவரசிக்கு தொழிலதிபர் மகனுக்கும் அங்கே திருமணம் நடந்தது. பூனை மகிழ்ச்சியில் திளைத்தது. காலணிகள் அணிந்திருந்த அந்த கடமை உணர்வு நிறைந்த பூனை, அவன் முதலாளி, அவன் மனைவியான இளவரசி மூவரும் மகிழ்ச்சியில் திளைத்து அந்த கோட்டையில் நீண்ட காலம் வாழ்ந்து வந்தனர். அதாவது இந்த கதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தனக்கு பூனை தான் கிடச்சிச்சு அப்படின்னு சோகமாக இருந்த ஒரு பையன் எப்படி வந்து இளவரசியை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கதை. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இது மாதிரி நிறைய கதைகள் வேணும்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.